இனி இப்போதான் 36 லட்சம் வாக்கு வாங்கியிருக்கிறோம். எங்க தம்பி அதை நேற்று எங்கன்னு சொன்னார்ல, டேய் நாங்களே அன்னாசி பழம் வச்சிருக்கிறோம், எங்களுக்கே வாய் கிழிஞ்சு ரத்தம் ஓடுது, எனக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கிறான் பலாப்பழம் வச்சுக்கிட்டு அவன் நிலைமையை என்னன்னு பார்க்குற எனக்கு வருத்தமாக இருக்குன்னார்ல, அதுதான் என் தம்பி விஜயினுடைய நிலைப்பாடு. புரிஞ்சுங்களா? இனிமேல் தம்பியை பற்றி அவர் வந்து முதலமைச்சர் ஆயிடுவார், அவர் பிரதம மந்திரி ஆயிடுவார், அவர் வந்து இந்த மண்ணினுடைய கடவுள் அப்படிலாம் யாரும் தயவு செய்து கேள்வி கேட்காதீங்க. அதாவது இந்த மண்ணிலே ஆக்கப்பூர்வமான அறிவார்ந்த அறிவு சிறந்த கேள்விகளெல்லாம் அதாவது முடங்கி கிடக்கு, அதை எடுத்து வாங்க. ஏன்னா அவர் வந்துட்டார், நக்குமா வந்துட்டான், நயன்தாரா வந்துட்டாங்க, அப்புறம் வந்து குஷ்பு வந்துட்டு, இதெல்லாம் கேட்காதீங்க. நாங்கள் எங்கள் அண்ணன் சீமான் இந்த மண்ணினுடைய வாழ்வாதாரத்தை, இந்த மண்ணினுடைய மேம்பாட்டை பற்றி பேசக்கூடியவர்கள். எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை நடக்குது, அதை பற்றி கேட்க மாட்டேங்கிறீங்க. எங்கு பார்த்தாலும் வந்து அதாவது கஞ்சா விற்குது, அபின் விற்குது, கொக்கரையன் விற்குது. எங்கள் தம்பி பள்ளி படிக்கிற தம்பி பாக்கெட்டில் வச்சுக்கிறான், அதை பற்றி கேட்க மாட்டேங்கிறீங்க. தம்பி விஜய் கட்சிக்கு வந்துட்டார, நாளைக்கு முதலமைச்சர் சொல்கிறாரு, இதெல்லாம் என்ன தம்பி? போராடணும் தம்பி, அப்புறம் போராட்ட களத்தில் வெற்றி பெறணும்.
அக்கா காளியம்மாள் மீண்டும் நாம் தமிழர் கட்சி இணைய வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
வரட்டா, எங்கள் தங்கச்சியை வரவேற்கிறோம். நாங்கள் தான் அப்பயே சொல்லிருக்கிறோமே, எங்கள் கொலை காலின்னு சொல்லிருக்குமே. எப்போ இருந்தாலும் வந்தாலும் என் தங்கச்சிக்கு வந்து என்னன்னா, என் தங்கச்சியை வந்து ஏற்றி விட்டானுங்க. உங்களுக்கு அது தருவாங்க, உங்களுக்கு இது தருவாங்க, உங்களுக்கு அண்டா தருவாங்கன்னு சொல்லிட்டாங்க எங்கள் தங்கச்சியை. எங்கள் தங்கச்சி வந்து நான் அப்பயே சொன்னேன், என் தங்கச்சி போராளிடா, அது எங்கேயும் போய் நிற்க முடியாது. ஏன்னா என் அண்ணன் சீமான் என்கிற அந்த அறிவு பெட்டகத்திலே தன்னை பட்டயமாக தீட்டி கொண்டு இந்த மண்ணிலே அரசியல் செய்ய வந்தவர் என் தங்கச்சி காளியம்மா. எங்கே போனாலும் திமுக வந்து அதை வளர்த்து விடுமா? அண்ணா திமுக வளர்த்து விடுமா? எவனும் வளர்த்து விட மாட்டான். அதை வளர்த்து அழகு பார்க்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தம்பிகள். என் உயிரண்ணன் சீமான், என் தங்கச்சி வர்றதுல எங்களுக்கு எந்த விதமான கசப்பும் இல்லை, அன்போடு வரவேற்கிறோம்.
அந்த மாதிரி கட்சியிலிருந்து போன எல்லாரும் மீண்டும் வந்தா சேர்த்துக்கிற வாய்ப்பு இருக்காங்கன்னா
தம்பி நாங்கள் தான் ரெடியாக இருக்கிறோமே, எங்களுக்கு நாங்கள் அவங்க போகிறாங்க எது நோக்கத்துக்காக. சரிதான். எங்கள் அண்ணன் என்ன சொல்கிறாரு, வர்றவர் வரட்டும், போறவர் போகட்டும்.
ராஜீவ்காந்தி அந்த மாதிரி உள்ள ஆளு
அவன் அது வந்து வாய்ப்பு இல்லை ராஜா. ராஜீவ்காந்தி உங்களுக்கு தெரியும்ல, ராஜீவ்காந்தியை பற்றி என்னோட என் தம்பி பேசுகிறான் ஒரு காலத்தில். இன்னைக்கு இளைஞர் பாசறையில் தலைவர் கொடுத்துருக்காங்களா தம்பிக்கு, அதை வச்சு தம்பி வந்து இருக்கிற எல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க அங்கே வந்து பயங்கரமான அவங்க நம்புனா சின்ன அதாவது தமிழ்நாட்டை சின்ன சிங்கப்பூர் ஆக்கிடுவாங்க, பெரிய வைக்க போற ஆக்கிடுவாங்கன்னு தம்பி இது பண்ணுறான். தம்பி நாங்கள் சேர்த்துக்க முடியுமா? தம்பி ஒரு காலம் சேர்த்துக்க முடியும்.
கல்யாண சுந்தரம்.
எங்க தம்பி கல்யாண சுந்தரம் நாளைக்கு வரட்டும் எங்கள் தம்பியை. எங்கள் தம்பி மேலே ஒன்றும் கிடையாது. இதுவரை கட்சியிலிருந்து போனதுலேருந்து எங்கள் தம்பி ஒரு தடவை கூட என்னுயரன் சீமானை வந்து 1% கூட பேசுனது கிடையாது.
தெரியுதுங்களா? அதனால எங்கள் தம்பி கல்யாண பேராசிரியர் வரட்டும், நாங்கள் வரவேற்கோம். வர்றவங்கள வரட்டும், வரவேற்கோம்.
2026ல பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறீங்களாமே?
யாரு? பிஜேபி நாங்கள் தான் சொல்லிட்டோம், நாங்கள் எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை. எங்களை தலைமை
இல்ல, அண்ணாமலை பார்த்தா உரிமையா சொல்றாரு, ஒண்ணு விட்டுறாதீங்கன்னா இன்னும் போராடிக்கிட்டே இருக்கோம்.
தம்பி அண்ணாமலை எங்க தம்பி தெரியாம பேசிட்டு இருக்கிற அண்ணாமலை என் தம்பி, என் அங்காளி, என் பங்காளி. அண்ணாமலை மாத்திரம் இல்லை, எடப்பாடி என் சித்தப்பன், மருத்துவர் ராமதாஸ் ஐயா எங்க பெரியப்பா புள்ள, திருமாவளவன் எங்க அண்ணன், இவங்கெல்லாம் செங்கோட்டை என் சொந்தக்காரன், இவங்கெல்லாம் என் அண்ணன் தம்பி உறவு ஒப்புற. அதனால தான் தம்பி வருத்தப்பட்ட அண்ணா விட்டுறாதீங்க, நம்மெல்லாம் அண்ணன் தம்பி ஸ்டேண்ட் பண்ணுங்க, தம்பி இருக்கிறான்னு சொல்கிறாப்புல. தெரியுதா? அதனால அது கூட்டணிக்கோ இல்லை கட்சி பாகுபாட்டுக்கோ இல்லை பிஜேபி எங்களுக்கு வந்து ஒரு 33 கோடி ரூபா ஒரு 5000 கோடி ரூபா கொடுத்துன்னு கிடையாது. எங்கள் மேலே உள்ள பாசத்தினால என் தம்பி அண்ணாமலை அண்ணன் விட்டுறாதீங்கன்னு உங்களை ரொம்ப நெருக்க பார்க்குறாங்க, நாங்கள்லாம் இருக்கிறோம் கவலைப்படாதீங்க அப்படின்னு என் தம்பி சொல்கிறாப்புல. அது மாத்திரம் தம்பி, இந்தியாவில் இருக்கிற எந்த அரசியல் தலைவருக்கும் பிரச்சனை வந்து ஏன் நம்ம ஐயா விடியல் நாயகன் ஸ்டாலினை வந்து அங்கே கர்நாடகாவில் செருப்பு மாலை கட்டி போடும்போது முதல் எதிர்ப்பு கொடுத்த தலைவன் என் உயிர் அண்ணன் சீமான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாங்கள் யாருக்காகவும் யாரும் பாதிக்கப்படும் போதும் நாங்கள் குரல் கொடுப்போம். உண்மையான ஜனநாயக தத்துவத்தை கையிலேந்து நிற்கிறோம். நாங்கள் வெற்றி பெறுவோம். எங்களை யார் தலைமையேற்று வந்தாலும் நாங்கள் அங்கே போக மாட்டோம். தலைமையேற்று வந்து அதுக்கு சில நிபந்தனை எங்கள் அண்ணன் வச்சிருக்கிறாரு, சில இதெல்லாம் எங்கள் அண்ணன் சொல்லுவார். அதுக்கு கட்டுப்பட்டு வந்தால் நாங்கள் வந்து கூட்டணியை பற்றி அதுவும் நான் சொல்வதற்கல்ல, என் அண்ணன் சிந்திப்பார். சிந்திச்சு சரியாக இருந்தால் முறையாக இருந்தால் முடிவு எடுப்பார். எந்த முடிவாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் அண்ணன் சீமான் எடுக்கிற முடிவுக்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி.